வணக்கம், நான் உங்கள் கரண் France லேருந்து. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம் வந்து இன்றைக்கு வந்து உள்ளி பூண்டு நட போகிறோம். அது கொத்தி கொஞ்சம் சரி பண்ணணும். அண்ணா வந்து கனடாவிலேருந்து வந்திருக்காரு. அப்போ அவரும் இன்றைக்கு எங்களோட தோட்டத்துக்கு விசிட் பண்ணுறாரு. வாங்க உள்ளே போவோம், போய் பார்ப்போம். கூட்டி போட்டு துறப்பு பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்துக்குள்ள வந்தாச்சு. தோட்டம் வந்து மழை நல்லா பெய்திருக்கு, குளிர்ந்தானே. என்னென்ன கிடக்குன்னு பார்ப்போம். அதோட வந்து நம்ம எல்லாம் கொத்தி சுத்தம் பண்ணி இப்போ இந்த இடத்துல அந்த பூண்டு வள நடப்போகிறோம். அதை சரி பண்ணணும். என்ன இது எல்லாத்தையும் எடுக்கணும். எடுத்து போட்டு கொத்தி போட்டு கொஞ்சம் எரு கொஞ்சம் கொண்டு வந்து போட்டுட்டு அப்புறம் வந்து பூண்டை நட்டு விட்டா சரியாக இருக்கும். இந்த வீடு பின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மிளகா வந்து நல்லா இருக்குது, நிறைய கிடக்குது. நேற்றுலாம் சரியான மழை. இப்போ இதெல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவோம். மற்றபடி எங்களோட வாழையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா ஜெக ஜெகண்டு வந்திருக்கு. போன வருஷம் ஒரு குட்டியாக நட்டது, இந்த முறை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மிளகாய் இருக்குது, எப்படியும் ஒரு கிலோக்கு மேலே பிடுங்கலாம், பிடுங்கணும். இப்போ வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவோம் முதல். அதை பிடுங்கி
பிடுங்கி அது சந்தை ஊர்றதுக்கு கொண்ட விற்க இல்லை. நம்ம மருதாவோட சந்தைக்கு திருநெல்வேலி சந்தைக்கு போகுது.
சின்னவேல் சந்தை தான் பக்கத்தில், மருதநாடத்தும் கொடுக்கலாம்.
கொடுக்குறேன்.
இணுவிலுக்க தோட்டம் செய்தால் மருதநாடத்தில் கொடுக்கலாம். இது வந்து
மருதாட்டில் இது வந்து திருநெல்வேலிக்கு தான் போகும்னு நினைக்கிறேன் நான். அதான் கிட்ட.
திருநெல்வேலி கண்டா இங்கேருந்து ஃப்ளைட்டில் அனுப்பணுமே, நிறைய எல்லாம் அனுப்பணும். எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இதை பிடுங்கி எடுக்கவே எனக்கு இந்த கம்பியெல்லாம் உள்ளுக்குள்ள மாட்டி விட்டுருக்கு. அப்போ சுற்றி எடுக்கணும், அவ்வளோ சுலபம் இல்லை. இப்போ எல்லாத்தையும் எடுப்போம். எடுத்து போட்டு போடுறதுக்கு வேலை போடுறோம்.
ம்
வாழையில் வெட்டிக்கிட்டு அதில் வைப்போமா?
ம் வாழை எனக்கு தேவையில்லை தானே அந்த இல்லையே.
ஓ, இதை வந்து எடுத்துட்டோம்டா. இப்போ எங்கடா இன்றைக்கு வந்து ரெண்டு வாழையில் வெட்டி கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனால் இது எப்படி
இதில் சாப்பாடு போட்டு சாப்பிட முடியுங்க.
ஓய், அன்றைக்கு சாப்பாடு போட்டு இந்த சாப்பாடு செய்து தான் சாப்பிடுவோம். ஏன்னா இது வந்து குளிர் வந்துருச்சு, வீணாக போயிடும். இன்னொருக்கா வந்து வெட்டலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வச்சுட்டு இதுக்கு மேலே மிளகாய் விடுங்க.
ம்.
இப்படி இப்படி வச்சுட்டு ஓகே. இப்போ மிளகாய் பிடுங்குவோம். விரையில ஒரு இல்லாமல் விரையில மிளகா நல்லா நல்லா காய்ச்சிருக்கு. மோசம். ஓ, எல்லாம் என்ன சொன்னால் குளிர் வந்துருக்கு தானே.
ம்.
அப்போ இருக்கிறது ஓரளவு பிடுங்கி விட்டா அப்புறம் மிச்சம் வரும். இருக்குது, நிறைய இருக்குது.
ஆற்றுக்கும் பட்டாணியும்.
இல்லை இல்லை, இதில் நாற்றுக்கு விடல. இது வந்து இப்போ நான் அந்த கடையில் வாங்கிட்டு வர்ற அந்த காஞ்ச மிளகா இருக்குது தானே, சித்த மிளகா, அதைத்தான் அதில் இந்த விதை தான் எடுத்து போட்டேன் நான்.
ஆ ஆ ஆ. ம்.
அதுலேயே இவ்வளோ வந்திருக்கு. தனியாக நெத்துக்கு விட்டு எடுத்து போட்டால் இன்னும் நிறைய வரும். எல்லாம் இங்கே நல்லா முத்திருச்சு.
ம்.
ஓமம் நல்லா இது நல்லா நிறைய கிடக்கு. இது பாருங்க, நான் நிறைய கிடக்கு. பிடுங்க பிடுங்க வருது. எடுக்கலாம், அப்படி ஒரு கிலோவுக்கு மேலே எடுக்கலாம். பொறுமையாக எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாம் பச்சையாக கிடக்கு, தெரியல. என்ன இருக்கு மிளகா வந்து என்ன ஓரளவு வரும். இப்போ வந்து குளிர் ஆக இல்லை தானே, ஓரளவு தான் குளிர். அதனால வந்து இந்த மிளகா ஓரளவு இருக்கும், வர்ற வரைக்கும் வரட்டும். இப்போ பாருங்க, இப்போவும் பூக்குது. அப்போ அந்த இது வந்து ஓரளவு பெருசாக இல்லை, ஓரளவு குளிர் தாங்கக்கூடியது. ஏன்னு சொன்னால் பூக்களும் வருது.
நான் ஒரு மாதம் இருக்கும் போல நினைக்கிறேன்.
ஓ, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அங்கே கனடாவில் நீங்கள் இருக்கிற இடத்துல செய்யலாமோ தோட்டம்?
அங்கே பக்கத்துலேயே இது வேணா செய்யலாமா?
கொஞ்சம் தள்ளி போகணும்.
என்ன கொஞ்சம் தள்ளி போகணுமோ?
தள்ளி போகணும். ஆனால் பெரிய தோட்டம் என்ன
பெரிய தோட்டம் எடுக்கலாம், இப்படி துண்டு துண்டாமல் எடுக்கலாம்.
இது எங்களுக்கு வேலை போக ஒரு கொஞ்சம் பொழுதுபோக்காக செய்கிறது தானே.
ம்.
இருந்தாலும் எங்களோட தேவைக்கு இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக காய்கறி மரக்கறி ஒன்றும் வாங்கலை. இந்த தோட்டத்தில் வர்ற காய்கறி தான் எல்லாம். ஒன்று ரெண்டு எதுவும் வாங்குவோம், மற்றபடி எல்லாம் தோட்டத்தில் உள்ளதுதான். உள்ளி, வெங்காயம், மற்றது இந்த சுக்குனி. சுக்குனி வந்து அது அந்த அச்சியை பாத்திர மாதிரி அது பாட்டுக்கு தள்ளி கொண்டே இருக்கும். 2 நாளைக்கு ஒருக்கா விட்டால் பெருசாக வந்துடும், அவ்வளோத்துக்கு இருக்கும். எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறோம்.
இதில் தான் நிறைய கிடக்கு. இதில் கிடக்கு எல்லாம் புழுக்கல வாங்கலை.
ஓ, இருக்கு இருக்கு, இன்னும் இருக்கு. இந்த எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்குது. எல்லாம் எடுக்கணும், இல்லை ஏன்னா விடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கிடக்குது. பிஞ்சும் இருக்குது, பூவும் இருக்குது. அதை விட்டு பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க எவ்வளோ வரும்.
இல்லை, ஒரு கிலோவுக்கு கிட்ட வரும், 1 கிலோ.
ஒரு கிலோவுக்கு மேலே தான் வரும்.
ம், கிலோ தான்.
ஓகே, அது வந்திருக்கு. இந்தியாவில் கொஞ்சம் இந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். எங்களோட தேவைக்கு தானே, எங்களுக்கு முக்கியமாக தேவை தானே. எங்களை சமையலுக்கு மிளகாய் முக்கியமாக இருக்கணும். அதால் இப்போ இந்த மிச்ச வேலையை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இது வந்து அந்த பீன்ஸு அவரை இருந்த இடம் எல்லாம் சுத்தம் பண்ணி போட்டு இதில் வந்து கொத்தி போட்டு எருவை போட்டுட்டு இதில் வந்து பூண்டு நட போகிறேன். கொஞ்சம் புல் கொஞ்சம் கூடுதலாக வந்துருச்சு. அப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொத்தி எடுத்துடணும். ஏண்டா இனி குளிர் துவங்கினா பெருசாக வராது. இது பூண்டு நட்டுட்டா அப்புறம் வந்து பெருசாக மினக்கட தேவையில்லை. ஏன்னா அப்புறம் மழை சீசன் வந்துடும், குளிர் வந்துடும். அப்போ அந்த குளிருக்காக தானாக வந்துடும். வந்தால் அப்புறம் அங்கால 6ஆம் மாதம் 7ஆம் மாதம் எடுக்க நல்லா பூண்டு வரும். கொஞ்சம் விட்டா என்ன போடுறத விட புல்லு தான் அதிகம்.
ம்.
ஆமாம்,
இவ்வளோ தாத்தாலும் திரும்ப முளைக்கும்.
உய், இதெல்லாம் வந்து அங்கே கொண்டு போய் போடணும்.
இவ்வளோ எல்லாத்தையும் எடுத்து. ம்.
எங்களோட லீக்ஸ் வந்து நல்லா வந்திருக்கு. மற்றது இப்போ அந்த உருளைக்கிழங்கு மேலே அவ்வளோத்தையும் வெட்டி விடணும். எல்லாம் வெட்டி விட்டால் உருளைக்கிழங்கு கீழே இருக்கும். ஒரு மாதம் கழித்து எடுக்கலாம். என்ன சொன்னால் விட்டால் வந்து அதில் வந்து பூச்சி எல்லாம் வந்துருச்சு. அதனால் வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி விட்டால் பார்க்கவும் வடிவாக இருக்கும். எனக்கு இந்த சந்தோஷமாக இருக்கும். இந்த லீக்ஸ் வந்து பக்கத்தில் உள்ள உறவுகள் தந்தது நல்லா நல்லா வந்துருக்கு. எனக்கு கொத்தி போட்டு உள்ளி நடும்போது காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை வந்து வடிவாக கொத்தி சுத்தம் பண்ண போகிறேன். ஏற்கனவே வந்து அந்த மழை கொஞ்சம் பெய்திருந்ததுனால எனக்கு கொத்துறது கொஞ்சம் சுலபமாக இருந்தது. பக்கத்து தோட்டக்காரனும் ஏதோ கேரட்டை வந்து இழுத்துருக்காரு. அதுக்கு பெரிய கேரட் உண்டு. அப்போ இதை வந்து சுத்தம் பண்ணி போட்டு நான் இப்போ என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல தான் பூண்டு உள்ளி நட போகிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு இடம் ஒதுக்கி அதை செய்து விட்டால் பிறகு வந்து எங்களுக்கு சுலபமாக இருக்கும். மற்றது என்னென்னு சொன்னால் உள்ளி, அதாவது பூண்டு வந்து குறைஞ்சது வந்து 9 மாதம் 10 மாதம் ஆகும். அப்போ இந்த செப்டம்பரில் நட்டால் வார வருஷம் 6ஆம் மாதம் இல்லை 7ஆம் மாதம் ஆனி ஆடி மாதம் உள்ளி நல்ல விளைச்சலாக இருக்கும். அப்போ எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஜெர்மன்லேருந்து சகோதரர் ரஞ்சன், அவர் வந்து ஜெர்மனில் வந்து கிராமத்தமிழன், ஜெர்மன் கிராமத்தமிழன் சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கார். அதில் வந்து எல்லா விவரமும் போடுவார். நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். என்ன சொன்னால் அவரோட செய்கைகள், அவர்கிட்ட தோட்டங்கள், அவர் எப்படி எப்படி செய்கிறார், அவர் வாழை தோட்டம் வந்து அவ்வளோத்துக்கு நிறைய ஊரில் இருந்த மாதிரி இருக்கும். அவர்கிட்ட வாழை தோட்டத்தை பார்த்தா ரெண்டு பக்கம் அந்த மாதிரி செய்து வச்சுருக்கார். அதே மாதிரி இந்த கூண்டெல்லாம் அடித்து கோழி வளர்ப்புகள் அதெல்லாம் இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்கும். இது எனக்கு வந்து ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன ஒரு துண்டு கிடைச்சதுனால வந்து இதை வந்து நான் செய்து எனக்கு அது பெரிய ஒரு சந்தோஷம். என்னென்னு சொன்னால் எனக்கும் கிடைக்குது, அதே நேரத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கும் இதை கொடுக்குறேன். என்னென்னு சொன்னால் நான் ஒரடியாக வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் ஒரு கலப்படம் இல்லாமல் செய்கிற இந்த பயிர் செய்கை உண்மையிலே வந்து ஒரு பெருமைக்குரியது. இன்றைக்கு எங்களோட அண்ணர் வந்து கனடாலேருந்து வந்திருக்கார். அவர் என்னோட தோட்டத்துக்கு வந்திருக்கார், நிற்கிறார். அவரை கொண்டு தான் அந்த நாளுக்கு வந்து இன்றைக்கு வந்து இந்த பூண்டு உள்ளி வந்து நட போகிறேன்.
இதெல்லாம் கொத்தணும். இந்த இடம் வந்து அந்த என்ன சொன்னால் அந்த பீன்ஸ் இருந்ததுனால வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்தாலும் இப்போ மழை இருக்குது அடுத்தடுத்து, அதனால் வந்து நட்டு விட்டாலே போதும். பெரும்பாலும் தண்ணி தேவையில்லை. இங்கே வந்து அது ஒரு வசதி என்னென்னு சொன்னால் மழை அடிக்கடி இருக்கிறதுனால வந்து இங்கே வந்து பெரும்பாலான தோட்ட செய்கை வந்து இந்த மழையை நம்பி இருக்குது. அப்போ அடிக்கடி மழை இருக்குது. இப்போ நான் இருக்கிறது வந்து 35 டிபார்ட்மெண்ட் ஃப்ரான்ஸில், ரென்னு சொல்லி 35 டிபார்ட்மெண்ட். அது வந்து புருத்தன், அது ரெண்டு அதுக்குள்ளே அடங்கும். அப்போ இங்கே பாருங்கள், கொத்துறதே கொஞ்சம் அந்த நல்ல இதாக வருது, கொத்துறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்குது. கொஞ்சம் இடம் வந்து காஞ்சி போயிருக்கு, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இப்போ அதை கொத்தி முடிச்சு போட்டு போயிட்டு வந்து இந்த குப்பையில் கொண்டு போயிட்டு இது கண்டு வந்து ஒரு இடம் இருக்குது குப்பை ஓட்டுறதுக்கு, அங்கே கொண்டு போய் கொட்டி போட்டு அப்புறம் என்னென்னு சொன்னால் அங்கேருந்து வந்து அந்த குப்பையை எடுத்து வந்து, அதாவது வந்து எரு, இப்போ இதை கொண்டு போய் கொட்ட போகிறேன். கொட்டி போட்டு அங்கேருந்து எரு எடுத்துகிட்டு வர போகிறேன். அப்போ எரு எடுத்துகிட்டு வந்து இதை கொஞ்சம் பரப்பி போட்டு, மற்ற இது வந்து 10 மாத பயிர் தானே, அப்போ அதனால் வந்து குப்பையை போட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அதுக்கு வந்து பசலையாக போய் கொண்டிருக்கும். அதால் வந்து மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து எல்லாம் இந்த பூசணி வந்து நல்லா விளைஞ்சிருக்குது. இந்த பக்கத்து தோட்டத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல விளைச்சல் இந்த முறை பூசணி. இப்போ நான் ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து இப்போ இந்த எருவை அள்ளி கொண்டு வரேன். இப்போ எருவை அள்ளி கொண்டு வந்துட்டு அதையும் வந்து வடிவாக போடுவோம். கொஞ்சம் களைப்பு தான். என்ன சொன்னால் கண்ணாலைக்கு பிறகு இந்த வேலையை செய்கிறதுனால கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் களைப்பு இருந்தாலும் செய்து விட்டால் ஒரு நிம்மதி. அதனால தான் பாருங்க இப்போ எல்லாம் கொட்டி போட்டு இதை பரவுறேன். இப்போ இந்த பரப்பி போட்டு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி ஒருக்கா கொத்தணும். கொத்துறது சாடுறேன்னு சொல்கிறது. அப்போ அதே மாதிரி இப்போ எனக்கு வந்து எங்களோட அப்பா வந்து விவசாயம் தானே, அப்போ அதால் வந்து அது என்ன அறியாமலேயே வந்து அதில் ஒரு ஈர்ப்பு. இந்த கணக்கு அண்ணர் நிற்கிறார், அண்ணரை வந்து எங்களோட அப்பா மாதிரி. அப்போ அவர் வந்திருக்கிறது வந்து எனக்கு ஏதோ அப்பா இங்கே என்னோட நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு, சந்தோஷம் வேறு. என்னோட ஒரு இளமை நிற்பார், நின்றுட்டு போவார். அப்போ அவர் தங்கச்சி இந்த மகன் கல்யாணத்துக்கு வந்தவர், லண்டனுக்கு வந்துட்டு பிறகு ஜெர்மன் போயிட்டு அப்புறம் வந்து ஃப்ரான்ஸுக்கு வந்தவர். இங்கே ஃப்ரான்ஸ்லேயும் ஒரு அண்ணன் இருக்கார், அவரும் வந்தவர். வந்துட்டு அவரும் 3 நாள் அப்புறம் அவருக்கு வேலைன்னு போயிட்டார். அப்போ அண்ணர் வந்து ஒரு கிழமை என்னோட நின்றுட்டு பிறகு வந்து லண்டன் போயிட்டு லண்டன்லேருந்து கனடா போயிடுவார். அது ஒரு சந்தோஷம். என்னடா கன வருஷம், அதாவது வந்து சும்மா டெலிஃபோனில் கதைச்சிருக்கிறோம், ஆனால் நேராக பார்க்கல. ஒரு காலம் என்ன பார்த்துருக்குறோம், குறைவு, வருஷம் கணக்காயிருச்சு. அப்போ இப்போ அதை பார்க்கல சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாருங்க, இதை வந்து கடை கண்டு நான் கொத்தி எல்லாத்தையும் திருப்பி அந்த சாரி எல்லாத்தையும் கிளறி போட்டு இப்போ பரப்பி போட்டு இதுக்குள்ள வந்து பூண்டை நட போகிறேன்.
என்ன கொஞ்சம் களைப்பு தான். என்ன சொன்னால் அந்த ஒரேடியாக செய்யக்கில் வந்து கொஞ்சம் களைப்பு கொஞ்சம் கூடவா இருக்கும். மற்றது முன்னுக்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டேன். இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லீக்ஸ் வந்து உண்மையிலேயே அந்த லீக்ஸ் வந்து இன்னொரு லீக்ஸ் வந்து நான் எப்படியும் வார மாதம் அடுத்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட தேவைக்கு எடுக்கலாம். கணக்கான அளவில் இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ பார்க்க போனால் குளிருக்கும் எங்களுக்கு ஏதாவது கிடைக்கிற மாதிரி தான், வருஷம் பூரா ஏதாவது கிடைச்சி கொண்டே இருக்கிற மாதிரி தான் வரப்போகுது. உங்களை கணக்காக போர் அடிக்கிறனோ தெரியலை, இருந்தாலும் இந்த மாதிரி செய்கிறத வந்து உங்களுக்கு படமாக எடுத்து வீடியோ எடுத்து போட்டு காமிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் நான் சொல்லி கொண்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு காணி ஒரு நிலம் கிடைச்சுன்னு சொன்னால் அது வீட்டுக்கு பின்னால் இருக்கலாம், இல்லாட்டிக்கு எங்கேயா இருந்தாலும் சரி செய்து பாருங்கோ. கொஞ்சம் என்றாலும் பரவாயில்ல, ஒரு கொஞ்சம் காய்கறி செய்யக்கில் வந்து அதோட தன்மையை வேறு. எனக்கு இப்போ இந்த நீத்து பூசணி வந்து ஒரு 2 கிடக்கு. அதே மாதிரி மற்ற குட்டி குட்டி பூசணி வந்து ஒரு 4 3 பிடிங்கிட்டேன், இன்னொரு 3-4 கிடக்குது. சுக்குனி வந்து நிறைய தந்தது. அப்போ அதுவும் வந்து இப்போ முடிஞ்சுது. இப்போ அதை நீ அடுத்த வருஷம் தான் குளிருக்கு வந்து அது தாங்காது. மிளகாய் ஓரளவு எடுத்துட்டேன், 1.5 கிலோ கிட்ட வந்திருக்கும். இதில் வந்து பூண்டு நட போகிறேன். அதை கோடு போட்டுட்டு அதுக்கு நேராக நடுவை மண்டு போட்டு மிளகாய் ஒரு 1.5 கிலோ எடுத்தேன். இன்னும் ஒரு கொஞ்சம் கிடக்குது. அந்த குளிர் வர்ற வரைக்கும் எடுக்கலாம். அப்போ அதுவும் கொஞ்சம் பார்த்து செய்வோம் மண்டு போட்டு இப்போ குளிர் வரட்டும். அது வரைக்கும் இப்போ வந்து அண்ணர் வந்து நாளுக்கு வந்து அந்த பூண்டை நட சொன்னான். அப்போ அவர் நட்டு விடுறார். ஒரு சந்தோஷம் தானே எனக்கு. அப்பா வந்து ஏதோ செய்கிற மாதிரியே ஒரு ஒரு நினைப்பு, சந்தோஷம் வேறு. இப்போ மீதியாக கிடக்கிறது எல்லாத்தையும் நான் கடாண்டு நட்டு போட்டு இதுக்கு வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லைன்னு சொன்னால் நிலம் வந்து ஈரமாக இருக்குது, இனி மழையும் வரும். அப்போ நான் நட்டுட்டு வந்துட்டு வீட்டை வரும்போது மழை வந்துருச்சு. அப்போ பிரச்சனை இல்லை. அதோட வந்து இனி வந்து இந்த குளிர்காலம் தொடங்க போகிறதுனால வந்து கொஞ்சம் மழை வரும், அடிக்கடி மழை பெய்துட்டு பிறகுதான் அந்த இலை உதிர் காலம் வரும், எல்லாம் வந்துட்டு பிறகு சரியாக வரும். அதே மாதிரி பின்னுக்கு வாழை மரம் வந்து 2 குட்டி போட்டிருக்கு. இனி குளிர் தான் வரப்போகுதானா இனி அதையும் வாழை மரத்தையும் சுற்றி வைக்கல் போட்டு அதை கட்டி விடணும். அப்போ தான் அந்த ஓரளவு மேல் பகுதி வந்து வாடி அந்த வீணாக போகாமல் இருக்கும். அதனால் வந்து எனக்கு உருளைக்கிழங்கும் கிடக்குது பக்கத்தில். அது மேலே உள்ள அந்த பூச்சி அரிச்சதுனால வந்து அது எல்லாத்தையும் வந்து மேலே வெட்டி விட்டேன். மனைவியை வெட்ட சொல்லி அது மேலே வெட்டி விட்டார்கள். அப்போ கீழே வந்து உருளைக்கிழங்கு அது கிடக்கும், எடுக்கலாம். இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு அப்புறம் எடுக்கலாம்னு போட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி பின்னுக்கும் உருளைக்கிழங்கு இருக்குது.
இந்த முறை வந்து மிளகாய் வந்து எங்களுக்கு நல்லா தந்திருக்கு. அதே நேரத்தில் பீன்ஸும் வந்து கடவுளை அண்டு சந்தோஷமாக நிறைய பீன்ஸ் நிறைய பேர் கொடுத்துருக்குறேன். வீட்டிலையும் கிடக்குது என்ன. அதே மாதிரி தான் எல்லாம். இந்த சுக்குனி வந்து இந்த சீமை சுரக்காய் அது சொல்லி வேலை இல்லை. அது ஒரு 4 கண்டு நின்றது. அது அப்படியே ஏதோ அச்சையை பாத்திர மாதிரி அப்படியே காய்ச்சி கொண்டே இருந்துச்சு. அதே மாதிரி பாவக்காயும் அதுதான். பாவக்காயும் எங்களுக்கு நல்ல அவ்வளவு விளைச்சல் நான் அது சுத்தமாக வராதுன்னு நினைச்சேன். ஆனால் வந்து ஒரு 10 பாவக்காய் கிட்ட வந்துச்சு. 5 கண்டு நட்டு நான் 10 பாவக்காய் அந்த அதுவும் வந்து ஒரு அண்ணர் பக்கத்தில் இருக்க அண்ணர் தான் தந்தவர், அண்ணரும் அக்காவும். அப்போ அதுவும் நட்டது இருந்தாலும் தேவைக்கேற்ற மாதிரி வந்துருச்சு, பரவாயில்லை. அதே மாதிரி இந்த பக்கத்தில் உள்ள உறவுகளும் வந்து அவர்களுக்கு வந்து நாங்கள் ஏதாவது கொடுத்தா அவர்கள் ஏதாவது திருப்பி தரத்தான் பார்ப்பார்கள். அப்படித்தான் வந்து எங்களுக்கு அந்த லீக்ஸ் அந்த நாங்கள் வந்து அந்த பீன்ஸ் வந்து கொடுத்த நாங்கள் கொடுக்கும்போது இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் கொடுத்தோம், இந்த பீட்ரூட்டு கேரட்டு அதுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கல அவையும் சந்தோஷத்தில் திருப்பி எங்களுக்கு அந்த லீக்ஸை தந்திருக்குன்னு பாருங்க. அது வந்து வளர்ந்து கொண்டே போகுது. நல்லா இருக்குது, லீக்ஸ் நல்லா வருது. அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இடம் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். என்ன நிறைய இப்போ 50 மெட்கர் தான் ஒரு நீள துண்டு. ஆனால் அது பார்த்தா ஏதோ நிறைய நிறைய செய்கிற மாதிரி இருக்குது. நான் இப்போ வந்து வேலையில் அந்த வந்துட்டு இப்போ தான் இதை நடும்போது பார்க்கணும். அந்த இதெல்லாம் நட்டு போட்டு மேலே எல்லாத்தையும் போட்டு பரவி விடணும். பரவி விட்டா பரவி லேசாக மூடி விட்டுட்டு பிறகு வந்து நான் பிறகு வந்துட்டு வைக்கல் போட போகிறேன். இப்போ போட மாட்டேன், பிறகு இப்போ வந்து இந்த மாதிரி நட்டு போட்டு போவோம்னு போட்டு வந்தது.
இன்றைக்கு வந்து எங்களோட பக்கத்து தோட்டத்தில் உள்ளவர் அவர் வந்து அவருக்கு ஏதாவது நாங்கள் கொடுத்ததுனால வந்து அவர் எங்களுக்கு ஒரு பீட்ரூட் தந்திருக்கார். 1 கிலோ வரும், அவ்வளோத்துக்கு போயிட்டார். எங்களோட சுக்குனி இதுதான் கடைசி. அதே மாதிரி ஒரு பாவக்காய் அதுவும் பழுத்துருச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோவுக்கு மேலே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். மற்றது தோட்டம் கொத்தி இன்றைக்கு வந்து பூண்டு ஜெர்மனியில் இருக்கிற எங்களோட ஜெர்மன் கிராம தமிழர் நிரஞ்சன் சகோதரம் அது எனக்கு பாசலில் வந்து உள்ளி அனுப்பினவர். அதுதான் இன்றைக்கு எல்லாம் கொத்தி போட்டு நட்டுருக்கு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறோம். அவரும் ஜெர்மன் கிராம தமிழன்னு சொல்லி அருமையான ஒரு யூடியூப் வச்சிருக்கார். அந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட நிறைய செய்திகள் போடுறார். அதை நீங்கள் போய் பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அண்ணர் கனடாலேருந்து வந்திருக்கார்.
இவ்வளோ சமைச்சு போட்டு வாழையில போட்டு இன்றைக்கு சாப்பிட்றது.
அது வாழையில் எங்களோட தோட்டத்து வாழையிலையும் எடுத்திருக்கோம். அப்போ இன்றைக்கு ஏதாவது அதில் வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். ஏன்னு சொன்னால் வாழையில சாப்பிடக்குள்ள அது ஒரு தனி டேஸ்ட் இருக்குது, ருசி இருக்கும். வேறு என்ன உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். அதுவும் இல்லாமல் அண்ணனோட கண்ண வருஷத்துக்கு பிறகு ஒன்றா இருந்து இப்படி செய்கிறது பெரிய சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி. பாய்.